இம்மானுவேல் சேகரன் 67வது நினைவேந்தல் நிகழ்ச்சி முத்துதேவன்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. ஊர் செயலாளர் ப. செந்தில்குமார் தலைமையில் ஊர் பொருளாளர் ரமேஷ் வரவேற்புரை ஆற்ற ஊரில் உள்ள அனைத்து சமுதாய தலைவர்களும் கலந்து கொண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்கள். மதிமுக மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் முகமது ரஃபீக், மாவட்ட செயலாளர் அப்பாஸ் மந்திரி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டியராசன், SDP கட்சியின் நகரச் செயலாளர் உமர், ஆண்டிப்பட்டி திமுக நகர துணைச் செயலாளர் ஆர். கண்ணன், திராவிட தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் ராமசாமி, பெரியார் உணர்வாளர் திராவிட தமிழன், நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர், 5வது 6வது வார்டு திமுக கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 100 வயதான தாய்மார்களுக்கும் கைம்பெண்களுக்கும் இலவச சேலை கிராமத்தின் சார்பில் வழங்கப்பட்டது. இறுதி நிகழ்ச்சியாக ஊரில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இறுதியில் ஊர் தலைவர் பூ மணிகண்டன் நன்றி கூறினார். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
அவர் தமிழரை கொடுத்துட்டு வாங்க.
எடுங்க எடுங்க.
வரிசையா வாங்கம்மா.
போன உடனே போன போட்டேன், நான் நம்பரை வச்சுக்கேன். அங்கே வா வாண்டா, அப்போ என்ன அது?
எக்கா எக்கா இந்த இங்க உட்காருக்கா. நான் சொல்றேன் எக்கே வா.
வேணாம் எனக்கு. மக்கள் வாங்கிட்டு போட்டோம்.
ஏக்கா இருந்து வாங்கிட்டு போய் தருவாங்க.
சேர்ல உட்காரு, உடனே கோச்சிட்டு போவாத வா.
ஆ
உன்னை இதுக்கு நாங்க
திரு செந்தில் அவர்கள்.
நான் இங்கே தான் இருக்கு, போகல இன்னும் கேரளாவுக்கு. நாளைக்கு நான் எனக்கு கோர்ட்டில் ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சு விட்டு போகணும் நாளைக்கு. இப்போ நம்ம அங்கே உட்காந்துட்டு அந்த எனக்கு கோர்ட்டு வேலை
நம்ம டோக்கன் வாங்கின வந்து டோக்கனை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
வேணா நீ வாங்க அங்கிட்டு.
ஏற்கனவே உங்களுக்கு பூரா டோக்கன் கொடுத்துருக்கு வீட்டு வீட்டுக்கு. டோக்கன் கொடுக்காம வாங்கிட்டு திருப்பி டோக்கன் கொண்டு வந்தா எப்படி கொடுக்க முடியும்? நன்றி தோழர். டோக்கன் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம். டோக்கன் கொடுத்துருக்கோம். டோக்கனை கொடுக்காம வந்து வாங்குறீங்க, உங்களுக்கு அடையாளம் தெரியுது. திருப்பி நீங்க ஒரு மணி நேரம் கழிச்சு டோக்கனை கொண்டு வந்தா எப்படி கொடுக்குறது? டோக்கன் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம், வீடு வீடா வந்து கொடுத்துருக்கோம். அமருங்கள் அமருங்கள், டோக்கன் வர அமருங்கள்.
வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. இல்லாட்டி கொண்டு தாரம் இருக்காங்களே.
இப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் உறவு முறையின் பெரியவர் ஐயா மாரியப்பன் அவர்கள் சேலை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியானது வெகு சிறப்பாக, அமைதியாக, நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. சேலை வழங்கிய நன்கொடையாளர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறையின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இந்தா. ஏய் சாப்பிட்டு போ.
போகாதீங்க, இப்ப சாப்பாடு இருக்கு.
சாப்பிட்டு சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க.
ஆமா மணி மணியே, அப்பப்ப சொல்லு, போவேன்னா சாப்பாடு இருக்குன்னு சொல்லு.
எல்லாரும் உட்காருங்கம்மா, சாப்பாடு இருக்கு. சாப்பாடு எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். உட்காருங்க, உங்களுக்கு அப்புறம் ரெண்டாவது தருவாங்க, உட்காருங்க.
மேய் அப்படி வந்து வாங்க.
டோக்கன் வராதவங்களாம் உட்காருங்க, உங்களுக்கு பரிசீலனை பண்ணி இப்போ திருப்பி தருவோம்.
டோக்கனை கொடுங்க. அது அவங்க வேலையை அப்புறம் காசு இருக்கு.
டோக்கன் வராத தாய்மார்கள் அமருங்கள். எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுட்டே போகணும், மனநிறைவாக போகணும். அனைவருக்கும் சேலை வழங்கும் நிகழ்ச்சியை ஐயா மாரியப்பன் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். செந்தில், எல்லாத்துக்குமே சேலை கொடுங்க. உட்காருங்க, அமருங்க, அமருங்க, அமருங்க.
இந்த இவங்களுக்கு கொடுத்து விட்ருங்க, பார்த்து கொடுத்து விட்ருங்க. இந்த ஒரு 5 உன்னைய போட்டா எடுக்கவே இல்லை மாமே.
வரிசையா நில்லுங்கம்மா.
தருவாங்க.
அம்மா தருவாங்கம்மா, பொறுங்கம்மா.
பொழுதுக்கு மார்க்கெட்
வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. இப்பொழுது அன்னதான நிகழ்ச்சியானது தொடங்க இருக்கிறது. அன்னதான நிகழ்ச்சியை தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறையின் சார்பாக தொடங்க வைக்க இருக்கிறோம்.
காஞ்சனாச்சு ஓ சித்திக்கு தோக்கணும் தம்பி எப்படி கொடுக்கல காஞ்சனாச்சு.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள், ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள், ரெண்டு பேத்துக்கு இல்ல.
டோக்கன் வாங்கிக்கலாங்க. யாரு?
சின்ன சின்ன தாலுக்கா அவங்களுக்கு.
ரெண்டு பேருமே புருஷனில் கொடுக்கலாம்.
ஆ, அது அங்கே சொல்லு.
இல்லை, பேச முடியாதுண்ணே. என்னண்ணே? டேய், ஆ போடு.
அவங்க வரணும், அவங்க வரணும்மா.
ஏன்னா உள்ளூர்காரர் இன்னும் 50 டோக்கன் வச்சிருக்காங்க. இங்க வருங்க.
கொடுக்கவே வேண்டாம். ஐயோ, மட்டும் ஒரு போட்டோ எடுத்து.
போட்டோ எடுத்துக்காங்க. வாங்க வாங்க வாங்க.